அட கடவுளே, அதுக்குள்ள இம்புட்டு காண நிறைஞ்சு போச்சு. பம்படிக்கிட்டே தூங்குவாளுவளா என்னன்னு தெரியலையே. அதுக்குள்ள எப்படி கொண்டு வந்து இம்புட்டு குடத்தையும் வாளியும் வச்சாலுவோ? பத்தாததுக்கு துணி வேற ஒரு வாடு கொண்டு வந்து நல்ல தண்ணி பைப்ல கொண்டு வந்து வச்சுக்கிடுவாளுவோமா துவைக்கிறதுக்கு. ஆனா ஒருத்தியும் காணும். குடத்தை வச்சு தண்ணி திருக்கி விட்டாப்புல தண்ணி நிரம்பி வழிஞ்சு அதுவா நவண்டு போய் அடுத்த குடம் வந்து உட்காந்துக்கிடுமோ. குடத்தை வச்சுட்டு போனாலும் கணக்கு கிடையாது. ஆல்ரெடி தண்ணி வருது நேரம் ஆயிட்டு. இங்கேயே உட்காந்து தண்ணி வந்தா கழுவி எல்லா குடத்தையும் தூக்கி தூர போட்டுட்டு நான் புடிச்சிட்டு போயிருவேன். இங்கனக்குள்ளேயே உட்காருவோம், அப்பதான் எல்லாவளுக்கும் முன்னாடி பிடிச்சிட்டு போக முடியும். தண்ணி இப்ப எப்படி வருத நேரம் தான். ஆனா இப்படி வெயில் அடிக்க, இப்படி வெயிலுக்குள்ள இருந்தானா நான் என்னத்துக்கு ஆவேன்? சும்மாவே நாளுக்கு நாள் என் ஸ்கின் எல்லாம் வம்பா போய்கிட்டு இருக்கு. சரி ஒண்ணும் ஆவாது, அழகு கொட்டி கிடக்கு. சரி கொஞ்சம் வம்பா போனா என்ன பரவாயில்ல.
ஏட்டி லட்டு என்னத்த பெணாட்டிக்கிட்டு இருக்கா?
அடடே குருவி கூடாச்சி, நீங்களா? வாங்க வாங்க.
ஏட்டி பைத்தியம், நீ ஏன் நடுத்தருல உட்கார்ந்திருக்க? எங்கட்டி வாங்க வாங்கங்க?
சும்மா கதை பேசுவோம், அதான் வாங்கன்னே.
அடே கதை பேசுறதுக்கு ஏட்டி மண்டை வெயில பொழக்கலாட்டி வா, அங்கிட்ட அந்த வீட்டுக்கிட்ட உட்கார்ந்து பேசுவோம். நானும் அந்த வாளியை கொண்டு வந்து வச்சிருக்கேன் பாரு, குடத்தை வச்சுட்டு வாட்டி அந்த சைடு போவோம் நிழல் வாக்குல.
ஏ கிளவி தண்ணி வருது நேரம் ஆகி போச்சு கேட்டியா? இங்கே இருந்தாதான் தண்ணியை புடிச்சிட்டு போக முடியும். அடடே அது உன் வாளிதானோ? வாளியை வச்சுட்டு போய் உட்கார்ந்துருக்கீல, தண்ணி தன்னால நிரம்பி அடுத்த குடம் போய் உட்கார நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களோ? இங்கே இரு, இப்ப எப்படி தண்ணி வருது நேரம் தான், எல்லாவளும் பிடிக்கிறதுக்குள்ள நம்ம புடிச்சிட்டு போயிருவோம்.
ஏட்டி வேண்டாம் சொன்னா கேளுட்டி, அந்த குடலாம் எனக்கு முன்னாடி நாலு பேர் வரிசை போட்டிருக்காளுவோ கேட்டியா? அவ குடத்தை நவுத்தி வச்சுட்டு நம்ம புடிச்சிட்டு போனோமா, அவளுதான் அவளு கூட சண்டையை போட்டு மாலாது கேட்டுக்கோ, தேவையில்லாத வேலை பார்க்காதப்பா. அவளெல்லாம் புடிச்சிட்டு போனது புடி போட்டி.
எவ போட்டா எனக்கு என்ன சண்டைக்கு வருவாளாம்ல? நானாக்க இம்புட்டு நேரம் இங்க உட்கார்ந்துருக்கேன், ஆளுவெல்லாம் குடத்தை போட்டுட்டு போயிருக்காளுவோ. நான் தான் முதல்ல புடிப்பேன். நீங்க என் கூட இருக்குன்னா இருங்க, இல்லைன்னா அங்க போய் உட்காருங்க. எல்லாவளும் புடிச்சிட்டு போனது பிடிக்கணுமா, அங்க தண்ணியே நின்று போயிரும்.
இவ ஒரு அகம்பாதம் பிடிச்சவா, சொன்னாலும் கேட்க மாட்டா. சரி இரு, கொஞ்ச நேரத்துல பாப்போம், எவ்வளவு பாக்கலைன்னா அரமலாவ புடிச்சிட்டு நம்ம முதல்ல போயிருவோம். அப்போ
ஆ இப்பதான் வலிக்கு வந்திருக்கிய. இத சொல்லி புரிய வைக்கிறதுக்குள்ள நான் பட்ட பாடு. சரி அதெல்லாம் இருக்கட்டும், ஆடி கழிவுக்கு போறோம் தெரியுமா நாங்க அங்க சவுளி எடுக்க. நீங்க வாரியெல்லாம் எப்படி? அங்க நீலாம்பரி எக்கெல்லாம் உன் வீட்டுக்காட்ட காசு வாங்கி வச்சுட்டாவோ. நீங்க வர போறீங்களா எப்படி சொல்லுங்க?
அதுவும் சரிதானே, இப்ப தள்ளுபடி கழிவெல்லாம் போட்டிருப்பானே, இப்ப எடுத்தா நம்ம அதே தீபாவளிக்கு வச்சுக்கிடலாம்ல. சரிடி நானும் வாரேன், ஆனா கையில அஞ்சு பைசா இல்லையே, என்னன்னு போய் வாங்குறதுக்கு.
யா கிளவி, அதுக்குதான் என்கிட்ட ஐடியா இருக்கு. ஏன்ட எங்க கையில காசு இருக்கு. இந்த முத்தமா இருக்கால, வட்டி கூடுவாள, அவட்ட என்னத்தையும் ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் வாங்கிட்டு போவோம். அதுக்கப்புறம் பைய கொடுத்துக்கிடலாம்.
ஏட்டி உண்மையாவாட்டி எனக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் வாங்கி தாட்டி, நானும் வாரேன், நீ போகும்போது சொல்லுனே.
ஆட்டு ஆட்டு, நம்ம ரெண்டு பேரும் மட்டும் போய் அறமில்லாம வாங்கிட்டு வருவோம். இந்த நீலாம்பரி அக்கா பிளாக்கி அவளுக்கெல்லாம் தெரிய வேண்டாம். தெரிஞ்சா ஏசு வாழுவோம். ட்ரெஸ் எடுக்க போறதுக்கு வட்டிக்கு காசு வாங்க போறீங்களா, இது தேவையா அது இதுன்னு ரெண்டு பேரும் பெரிய பாடம் எடுக்க ஆரம்பிச்சிருவோம். அதனால நீங்க அறமில்லாம வாங்க, நம்ம அறமில்லாம போய் வாங்கிட்டு வருவோம்.
அதுவும் சரிதான். ஆட்டு ஆட்டு, அவளும் ரொம்ப தான் பேசுவாளுவோ. ஆனா அந்த முத்தம்மா கொஞ்சம் ஒரு மாதிரி ஆளுங்களாட்டி ஊருக்குள்ள சொல்லுவாவோ, அவ ரொம்ப கரரா இருப்பா அது இதுன்னு சொல்லுவாவுல. அவ ஏதோ நாளைக்கு நம்ம கொஞ்சம் லேட்டா கிட்ட ஆயிட்டு நம்மள கேட்டுக்கிட்டு விட்டுட்டானா என்ன செய்யறதுக்கு?
ஆனா அவதான் கேட்டதும் குடுப்பா பாத்தீங்களா. மீதி எல்லாரும் அது இது தாங்க அது தாங்க, இந்த கையெழுத்து அந்த கையெழுத்தும் பாடுவா. அவதான் கேட்டதும் குடுப்பா. நான் வாங்கியிருக்கேன் முன்னாடி, வாங்கிட்டு ஒரு பதினெட்டு இருபது மாசம் அவட்ட கெட்டுனேன் பாத்தீங்களா. அதனால ஒண்ணும் பிரச்சனை இல்லை. என்னனால அதுக்கப்புறம் நடக்குதா அதுக்கப்புறம் பாத்துக்கிடுவோம். நீங்க இப்பமே போட்டு மனசை போட்டு குழப்பாதிய. முதல்ல போய் அவட்ட காசு வாங்கிட்டு நம்ம போய் ஜவுளி எடுப்போம், சரியா?
ஆட்டு ஆட்டு, அப்ப நீ போகும்போது மறந்துடாதே, என்னையும் கூட்டு போயிருச்சிரியா?
சரியாச்சி. பாத்தியல இன்னும் இந்த தண்ணி வரலையே. ஒரே வீடடிக்கி திடீர்னு பார்த்தா மழை பெய்யுது, புழுக்கமா இருக்கு, என்னன்னே தெரியல பாத்தியலா.
ஆமாட்டி ஆமா, கரெக்டா சொன்ன. என்னமோ தெரியல, மண்டை மூளைலாம் ஒரே பித்து பிடிச்ச மாதிரி இருக்கு பாத்தியா அந்த கிளைமேட்டுக்கு.
ஆமா ஆமா, அப்படிதான் இருக்கு. என்ன செய்ய, கொஞ்சம் நான் நாளையில இருந்து எக்ஸசைஸ் எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணி உடம்பெல்லாம் நான் கொஞ்சம் நல்லா ஆக்க போறேன் கேட்டீங்களா. போன வாரம் நம்ம ரேஷன் கடையில நின்றுட்டு இருந்தேன் பாத்தீங்களா. அந்த கலா பிள்ளை என்னை பார்த்து சொல்லுது, ஏக்கா நீங்க பாக்கிறதுக்கு அப்படி இந்த பழைய காலத்து நடிகை சிம்ரன் மாதிரியே இருக்கியே, உங்க ஹைட்டெல்லாம் வச்சு பார்த்தா அப்படின்னு சொல்லிச்சு. அது சொன்னதுல இருந்து எனக்கு மனசுக்குள்ளேயே அப்படியே ஓடிக்கிட்டு இருப்பாருங்க. நான் தான் கொஞ்சம் உடம்ப பேண மாட்டிக்கேன். இனிமேல் எல்லாம் சாப்பிட்டு வச்சு இருந்து நானும் இன்னும் அவ சொல்லுத பழைய நடிகைங்களா அடுத்த டைம் பார்க்கும்போது இந்த புது நடிகை, இந்த புது நடிகை அந்த பிள்ளை பேர் என்ன,
எவாட்டி புது நடிகை? எனக்கெல்லாம் அந்த புது நடிகையெல்லாம் ஒருத்தரும் தெரியாது டி, பேர்லாம் ஒண்ணும் வாயிலேயே நுழையாது. யார சொல்லுத?
இந்த சாமி சாமின்னு குச்சி குச்சி கை தட்டி தட்டி ஆடும் பாத்தீங்களா. அவ அவ நல்லா இருக்கும் அந்த பிள்ளை.
சாமி சாமின்னு ஆடுமா? எது சாமி படத்துல வந்துச்சோ?
உங்க மூஞ்சி சாமி படம் கிடையாது அது. அது அந்த பிள்ளை பேர் ஏதோ நல்ல ஆ ராஸ்மிகா, ராஸ்மிகான்னு சொல்லணும் என்னைய அடுத்த டைம். அதனால அதே மாதிரி நான் ரெடியாக போறேன்.
அடே ராஷ்மிகா மந்தனாவா? அச்சாரதான். இந்த முகரைக்கு இன்னும் இதெல்லாம் வேற ஆசை இருக்கா?
கிழவி இப்பதானே யாரையும் தெரியாது வாயில நுழையாது, நீ இப்ப புழு பேரையும் கரெக்டா சொல்லுதியே.
ஒண்ணு ரெண்டு பேர் தெரியும், அதுக்குன்னு இந்த பிள்ளைய கூட தெரியாம இருக்கு. ஏட்டி அது மட்டும் இல்ல, ரேஷன் கடையில அந்த கலா சொல்லுதெல்லாம் நம்பாத டி, அவளுக்கே ஒத்த கண்ணு தெரியாது டி. அவ எனக்கையும் குத்து மதிப்பா அவனை பார்த்து சொல்லிருப்பா.
பொறாம பொறாம பொறாமையில பொங்குதாவோப்பா எல்லாரும். எனக்கு தெரியும்னே நான் அழகாதான் இருக்கேன்னு. காலையில எந்திரிச்சது நான் என்ன பண்ணுவேன் தெரியுமா? கண்ணாடிய பார்த்து என்னைய நானே கேட்டுக்கிடுவேன், என்னை ஏன் கடவுளே இவ்ளோ அழகா படைச்சேன்னு. அதானே இப்படி எல்லாரும் பொறாம பிடிச்சி அப்படி மனசுல பொங்கி இப்படிலாம் சொல்லுதிய.
ரொம்ப தான் இதெல்லாம் கொஞ்சம் ஓவரா தான் இருக்கு. சரி கழுதை என்னத்தையும் நினைச்சிட்டு போய், எனக்கு என்ன வந்தது?
என்ன சவுண்ட் அது?
ஏட்டி ஏட்டி தண்ணி வருது டி, அதான் இப்படி சவுண்ட் கேக்குறாங்க. ஆறு காசு எப்படி பம்பு பம்புன்னு தண்ணி வருது சவுண்ட் தான் அது.
அடடே ஆமா ஆமா, அந்த தண்ணி வருது. அது யாரு கடை கழுவி தூரத்துக்கு போட்டு நம்ம குடத்தை வைப்போம்.
ஏட்டி என்ன அம்புட்டு குடத்தை தூரத்துக்கு போட்ட?
சும்மா இரு கிளவி, சத்தம் காட்டாம. இங்க ஆரம் என் கொடை மாதிரியே எவ்வளோ ஒருத்தி கொடை வச்சிருக்கா. நான் வாட்டுக்கு வச்சிட்டு போனேன்னா அவ வாட்டுக்கு என் குடத்தை நல்ல குடத்தை போய் தூக்கிட்டு போயிருப்பா. நல்ல வேளை நான் இருந்தது நல்லதா போச்சு. அடுத்த டைம் வரும்போது குடத்துல ஒரு கயிறு கட்டி கொண்டு வரணுமா அடையாளத்துக்கு.
சரி சரி சத்தம் காட்டாம ஊடி உன் குடத்தை புடிச்சிட்டு ஏன் வாளியை வையிட்டி வீட்டுக்கு தூக்கிட்டு போட்டோம். எவ்வளவு வந்துடாம அதுக்குள்ள புடிச்சிட்டு போயிருவான். என்ன அம்புட்டு குடமும் இப்படி ஓரமா போய் கிடக்கு? ஏட்டி சௌந்தர்யா என்ன தண்ணி வந்துட்டா? ஏட்டி சத்தம் போ, எல்லாவளும் வந்துட்டாளுவட்டி.
எவ வந்த எனக்கு என்ன, நீங்க சும்மா கிடங்க ஆச்சி, நான் பாத்துக்கிட்டது என்னனால ஆகட்டும். எவ வந்து நீ கேட்கான்னு பாக்கேன்.
ஆனா உனக்கு தைரியம் தாட்டி. எம்மா நானும் அவ்வளவுலாம் புடிச்சிட்டு போனதுக்கு அப்புறமே பிடிச்சுக்கிடுவேன். சத்தம் காட்டாம இங்கேயே உட்கார்ந்துக்கிடுவோம். எவ அவ முதல்ல உள்ள குடத்தெல்லாம் தள்ளிட்டு அடுத்து குடத்தை வச்சு புடிச்சுக்கிட்டு கிடக்கவா? எங்களையெல்லாம் பார்த்தா என்ன கேன கிறுக்கி மாதிரி தெரியுதோ உங்களுக்கு? இல்ல கேக்க
ஒரு நிமிஷம் இரு, பார்க்க முடியல, இரு கொஞ்சம் திரும்பி பார்த்து சொல்லுதேன். ஆமா ஆமா ஆமா, உன் மூஞ்ச பார்த்தா அப்படிதான் தெரியுது. கேன கிறுக்கின்னு தானே சொன்னேன், அதே மாதிரிதான் தெரியுது. மூஞ்சில பத்து பொருத்தமும் பக்காவா இருக்க, இதுல உனக்கு என்ன சந்தேகம்?
ஏலா லட்டு இல்ல கேக்க தெரியாம தான் கேக்க. நாங்க அம்புட்டு பேர் குடத்தை வரிசைக்கு போட்டிருக்கோம், அத அம்புட்டையும் அந்த சைடு தள்ளிட்டு உட்கார்ந்து புடிச்சுக்கிட்டு இருக்கியே, உனக்கெல்லாம் அறிவு இல்லையா? கேக்க வந்தா திரும்ப என்னைய பார்த்தா அப்படிதான் தெரியுதுன்னு வேற திமிரா சொல்லுதே. ஏம்மா கொஞ்சம் தள்ளி போயிருவோம், இவ்வளவு சண்டையில நம்ம மண்டையை உருட்டிடுவாளுவோ. ஏமா நீங்க வா, இங்க தள்ளி வந்து சண்டை போடே, நான் அந்த சைடு போயிருவேன்.
என்னலாம் சொன்ன, என்ன சொன்ன? ஒண்ணும் கேட்கலையே எனக்கு.
எல்லாரும் கொடை வச்சிருக்கோமே, நீ முந்திக்கிட்டு வச்சு புடிச்சுக்கிட்டு இருக்கியே ஏன்னு கேட்டேன்.
அடடே அத கேக்கியா? நான் தண்ணி பிடிக்கலான்னு வந்தேன், இங்க ஒருத்தரையும் காணும். கொடை மட்டும்தான் இருந்தது, அதுவும் அங்க பாரு அங்கிட்டு தள்ளி போய் கிடக்கு பாரு. காத்துல அப்படி பல்ட்டி அடிச்சு கொடெல்லாம் அங்க போய் கிடக்கு. யாரு கொடை என்ன ஏதுன்னு தெரியல. தண்ணி வந்துட்டு அதான் வேஸ்டா போமேன்னு என் குடத்தை வச்சு புடிச்சுக்கிட்டு இருக்கேன்.
காத்தடிச்சு இம்புட்டு குடமும் உருண்டு போய் அங்கிட்டு கிடக்கு. என்னெல்லாம் கலர் கலரா லீல் விடுத, என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? இல்ல கேக்கே.
ஏலா ஆடி மாச காத்துக்கு அம்மியே நகரும் பாவம், இந்த கொடை நவராதா?
ஏட்டி சௌந்தரிய விடுட்டி, ஒரு குடம் தானே பிடிச்சா பிடிச்சிட்டு போற, அடுத்து நீ வச்சு பிடிங்க அவ்வளவுதானே. நீ சும்மா கடை மஞ்சமாக்கா, இப்படி எல்லாம் சின்ன சின்ன விஷயத்துக்கு விட்டாதான் இவ்வளவு ரொம்ப தலைக்கு மேல ஏறி ஆடிக்கிட்டு இருப்பாளுவோ.
தலைக்கு மேல ஏறி ஆடுதுனா அது எப்போ ஆடுனே? கொஞ்சம் கீழே குனி வேணா, கொஞ்சம் ஏறி ஆடி பாப்போம். ஆ பைத்தியம் கையெடு.
நான் ஏறுதேன் உன் தலை மேல, நான் ஏறி ஆடுவேன். தலை மேல ஏறுவா மாமல, சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்ன.
ஏட்டி உனக்கு எவ்வளவு தைரியம் என் தலையில கை வச்சிருக்க, இன்னைக்கு செத்துட்டி நீ.
ஏ கடவுளே, என்ன கொல்லுதாலே.
நானும் ரொம்ப நாளா உன்னை வச்சு பொழக்கணும் தான் நினைச்சேன், நீங்க இன்னைக்கு வந்து வசமா மாட்டிக்கிட்ட. சாவுடி நல்ல சாவு.
ஏ பியாதியில போவ எத்தி எத்தில மிதிக்க குரங்குக்கு பிறந்தவளா இருப்பாளோ? இப்படி குட்டிக்காரன் அடிச்சு அடிச்சு மிதிச்சுக்கிட்டு இருக்கா. இது காலை இல்ல கொல்லிக்கட்டையானு தெரியலையே. குருவி கூடாச்சி இவ்வளவு கொலையடி சண்டெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்காளுவோ. நீங்க அங்கோடி பிடிங்க, நான் இங்கோடி பிடிக்க, ரெண்டு பேரையும் விலக்கி விடுவோம். அது வேற, யாரு மண்டையை கிண்டையை உடைச்சு போலீஸ் கேஸ் ஆயிர போகுது. அதுவும் சரிதான். நீ இவளை பிடிக்க, நான் அங்கோடி போய் அவளை பிடிக்க. ஏட்டி லட்டு விடுட்டி, ஏட்டி விடு விடு விடுட்டி, தூர வா. ஏட்டி சௌந்தர்யா விடுட்டி, வேண்டாட்டி, எல்லாரும் நம்மளே பாக்காங்க, அப்புறம் கேவலமா இருக்கு, இங்க தூர தள்ளி வா.
யாச்சி என்ன விடுங்காச்சி, இன்னைக்கு நான் அவ மண்டைய ரெட்டா பொழக்காம விட மாட்டேன்.
பொழப்பா மாம்ல பொழப்பா, நீ பொழக்குற வரைக்கும் என் கையில பூ பறிச்சுக்கிட்டு இருக்குமோ? நானும் உன் மண்டைய ரெண்டா பொழப்பேன்டி. விடுங்கக்கா, இன்னைக்கு அவளா நானான்னு பாத்துருவோம். ரொம்ப நாளா எப்ப பார்த்தாலும் ஏன்டே தான் வம்பு அவளுக்கு. தண்ணி பிடிக்கிற இடத்துலயும் பேசாம இருக்க மாட்டேங்காளுவோ. விடுங்க என்னை விடுங்க, இன்னைக்கு பாப்போம். எத்தே எத்தே என்னம்மா, என்ன இங்க சண்டை நடக்க தெரியலையே, கொஞ்சம் தூரம் தள்ளி போய் நின்னுமா. ஏத்தே அந்த அத்தை சொல்ல சொன்னாவோ போலீஸ் வண்டி வருதான், இங்க யாரோ மண்டையை உடைச்சிட்டாங்கன்னு சொல்லி யாரோ போன போட்டு சொல்லிருக்காங்க போல, அதான் போலீஸ் வண்டி வருதுன்னு சொல்ல சொன்னாங்க. என்னது போலீஸ் வண்டி வருதா? ஏட்டி சௌந்தரி, ஏட்டி சௌந்தரியா சொல்லுத கேளு. சும்மா இரு மஞ்சமாக்கா, இன்னைக்கு எவ்வளவு நானானு ரெண்டுல ஒண்ணு பார்க்காம விட மாட்டேன். அப்ப நீ என்னத்தி போய் பாரு, நான் போறேன். ஏட்டி போலீஸ் வண்டி வருதாட்டி, யாரோ போன போட்டு இப்படி சண்டை நடக்க வைக்கணும்னு சொல்லிருக்காங்க போல. ஏட்டி வா, பேசாம பேரு உள்ளதுக்கு வச்சவனா அப்புறம் நாளைக்கு நாளைக்கு வெளியே வர முடியாது. ஏக்கா என்ன சொல்லுது உண்மையாவா? இந்த பிரச்சனைக்கெல்லாமா போலீஸ்க்கு போன் போட்டு சொல்லிருக்கா? எவ சொன்னா? ஆமாட்டி ஆமா, அரமலாம அப்படி வந்துரு, அப்படி எஸ் ஆயிருவா. இங்க இருந்தா லாய்க்கப்பட்டு வராது. இரு இரு ஒரு நிமிஷம் இரு இரு, சமாளிச்சுட்டு வந்துருதேன். ஏட்டி லட்டு, இந்த ஒரு டைம் ஐயோ பாவம்னு உன்னை மன்னிச்சு விட்டுட்டு போறேட்டி, இன்னொரு டைம் முன்னாடி வந்துடாத. ஏக்கா வா, அப்படி ஓடிடுவோம்.
ஏட்டி சௌந்தர்யா முக்காடு போட்டவள, நீ என்னடி என்னைய மன்னிக்க? நான் தாட்டி உன்னைய மன்னிக்கணும். எதுக்குடி இப்படி ஓடுத? தைரியமா இல்ல ஆள்ல நின்னு ஒத்தைக்கு ஒத்த வாட்டி சண்டைக்கு.
ஏ மாடு நிப்பாட்டிட்டி, அதான் அவ போயிட்டாளா விடு.
பாத்தியில குருவி கூடாச்சி பயந்து போய் ஓடுதாளுவோ. இதுக்கப்புறம் ஏன்ட வச்சுக்கிட மாட்டாளுவல்ல. நல்ல நாலு குடு குடுத்துட்டேன்.
ஏட்டி பாக்க நாய் தூக்கிட்டு போன நல்லி எலும்பு மாதிரி இருக்கா, ஆனா உன்னை புடிச்சு நிப்பாட்ட முடியலட்டி. என்ன துள்ளு துள்ளுது ஐயா அம்மா. ஏட்டி இப்படி சண்டையை போட்டு பாருடி, அவ அவ வீடியோ எடுத்துட்டு போயிருக்கான். நாளை பின்ன போன்ல போட்டுட்டா என்ன ஆகுது இதுக்கு? மானம் போகும். அம்மா இவ கூட இனிமேல் சேரக்கூடாதுப்பா.
பின்ன அவ என் மண்டையில கைய வப்பா, நான் பாத்துக்கிட்டு சும்மா இருக்க சொல்லுதியலோ? நானா எந்த வம்புக்கும் போக மாட்டேன், வந்த வம்ப விட மாட்டேன் தெரியுமா?
இதுல கழுதைக்கு ரஜினிகாந்த் டைலாக் வேற. எம்மா போட்டி குடத்துல தண்ணி நிறைச்சிட்டு பாரு, எடுத்துட்டு போ. எவ்வளவு குடம், ஒரு குடம் பிடிச்சிருப்பா, நாலு குடம் வேஸ்டா கீழே போயிருக்கு. தேவையில்லாம எல்லாருக்கும் சண்டை வேற. எம்மா போய் எடுத்துட்டு போ. அடுத்து நம்ம சாவலி கடைக்கு வேற போவோம், வட்டிக்கு வேற காசு வாங்கணும்னு இருக்கு. அதை அந்த வேலையவாது பாப்போம். போய் வீட்டுல குடத்தை வச்சுட்டு வா.
ஆட்டு ஆட்டு வச்சிட்டு வாரேன், இருக்கட்டும். எல்லாரும் என் மேல பொறாமையில திரிதாழுவோங்க.